வணக்கங்க. வண்டுக்கடிக்கான தைலம் தான் ரெடி பண்ண போகிறோம். சொறி சிரங்கு வண்டுக்கடி எது இருந்தாலும் போயிடுங்க. அதுக்கு தேவையான மூலிகையை அரைச்சி வச்சிருக்கேன். சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஊற்றி தான் இது செய்யணும். செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. அந்த மூலிகையை சேர்த்து நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்து வரணும். பாதி எண்ணெய் ஊற்றி தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா வெந்து வந்த பிறகு திருப்பி நான் மீதி எண்ணெயை ஊற்றி இதுக்கு தேவையான என்ன பொருட்களை என்ன சேர்த்த வேண்டியது இருக்குது அதை சேர்த்து இறக்கிடுவேங்க. 2 நாள் கழித்து வடிகட்டி எடுத்துடுவேன். இது வண்டுக்கடி அரிப்பு இருக்கிற இடத்துல நீங்கள் தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே வந்து காலை மாலை தேய்ச்சி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த இடமும் மறைஞ்சிடும். எப்பயும் போல் நார்மல் ஸ்கின் ஏற்பட்டுருங்க. வேணுங்கிறவங்க இந்த தைலத்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இது நான் பல முறை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போயும் கஸ்டமர் கேட்டதுனால தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால், அரிப்பு தொந்தரவு இருந்தால் என்கிட்ட இருந்து இந்த தைலத்தை வாங்கி தேய்ச்சி பாருங்கள். மருந்து மாத்திரைக்கே கட்டுப்படாதது கூட இந்த தைலத்தில் கேட்குங்க. ஒரு 2 டைம் தேய்ச்சி பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இந்த தைலத்தினால எந்த ஒரு பக்க விளைவும் இல்லைங்க. வாய்க்குள்ளார போனாலும் ஒன்றும் உடம்புக்கு ஆகாது. இதில் இருக்கிறது எல்லாமே சுத்தமான மூலிகை தாங்க. நான் 100 ml பாட்டிலும் 200 ml பாட்டிலும் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் வாங்கி கொடுங்க. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில்.